அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் நான்கு. அன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். உங்களில் ஒருவருக்கு அவரது தந்தை இன்னும் அவரது ஆண் குழந்தை இன்னும் மனிதர்கள் அனைவரையும் விட நான் பிரியமானவனாக ஆகும் வரை அவர் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த நம்பிக்கையோடு இன்னொன்னும் சேர்ந்து வரணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நபியாக ஏற்றுக்கொண்டிருப்பதின் அடையாளம் ஹதீஸ் எண் மூணுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? என்னுடைய சுன்னத்தை பின்பற்றணும், என் சுன்னத்தை பின்பற்றாவிட்டால் அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று சொன்னார். அப்ப நபியை நபியை ஈமான் கொண்டிருக்கிறோம் என்பதற்குள்ள அடையாளம் என்னது என்றால் நபியை பின்பற்றுறது. அது மட்டும் அல்ல, இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு அடையாளத்தை சொல்கிறார். என்னை நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்குள்ள இன்னொரு அடையாளம் என்ன அப்படின்னா, என்ன நீங்க நேசிக்கணும், என் மீது நீங்கள் அன்பு கொள்ள வேண்டும். யாரை விட? உங்கள் தந்தையின் மீது நீங்கள் கொண்டிருக்கும் அன்பை விட, உங்களது ஆண் குழந்தைகளின் மீது நீங்கள் கொண்டிருக்கும் அன்பை விட அல்ல, நீங்க உங்க நீங்க யாரையெல்லாம் இந்த உலகத்தில் நேசிக்கிறீர்களோ அவர்கள் எல்லாரையும் விடவும் என்னை நீங்கள் நேசிக்காதவரை, அவங்க எல்லாத்தையும் விட எல்லாத்து மேல எவ்வளவு நீங்க அன்பு வச்சிருக்கீங்களோ அதை விட அதிகமாக என் மீது அன்பு கொள்ளாதவரை உங்களில் யாரும் என்னை கொண்டு ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள்.